ரீசெண்டாக நீங்கள் சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா மற்றும் இந்த யுக்ரைன் போரில் கார்கிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் நடந்துகிட்டு இருக்கிற சண்டையின் காரணமாக கொத்து கொத்தா உக்ரைனிய வீரர்கள் ரஷ்யர்கள் கிட்ட சரண்டர் ஆகிக்கிட்டு இருக்காங்க, அவங்க சண்டையே போடாம பின்வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியை நீங்க எல்லாருமே பார்ப்பீங்க. இப்போ இந்த செய்திக்கும் உக்ரைன்ல நடந்த ஊழலுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறையவே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பகுதியில் போதுமான அளவுக்கு டீஃபென்சஸ் போடப்படலை, அதன் காரணமாக தான் அங்க இருக்கிற வீரர்கள் ஒன்று சரண்டர் ஆகிக்கிட்டு இருக்காங்க, இல்லை அப்படின்னா சண்டை போடாம ஒரு அட்வான்டேஜியஸான பொசிஷனுக்கு ரிட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்திகள். பட் இதுதான் உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா எல்லா பகுதிகள்லையுமே ரஷ்யர்கள் கடுமையாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்டீவ்கா டைரக்ஷன், ஜப்ரோஷியா, ஏன் கஷவ் யார் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே எஸ்யூ டுவெண்ட்டி ஃபைவ் ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்தி பாம்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு மோசமாக கடுமையாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற இடத்துல இந்த அளவுக்கு உக்ரைனிய ராணுவ வீரர்கள் சரண்டர் ஆகலை அப்படின்றப்ப ஏன் கார்கிவ் டைரக்ஷன்ல மட்டும் இந்த அளவுக்கு அதிகமான சோல்ஜர்ஸ் சண்டை போட மறுக்கிறாங்க, கூடுதலாக சரண்டர் ஆகுறாங்கன்ற அந்த முக்கியமான டீட்டெயிலை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடுதலாக நேத்தைக்கு உக்ரைன் ரஷ்யாவோட கிரீமியன் பெனின்சுலால ஒரு கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் ரஷ்யர்களுக்கும் ரொம்ப மோசமான இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த ரெண்டு செய்தியையும் தான் தெளிவாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், உக்ரைனில் கார்கிவ் ஃப்ரண்ட்ல ஏன் சரண்டரிங் அதிகமாக நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உக்ரைன் அதோட இராணுவ வீரர்களை எப்படி இராணுவத்துக்குள்ள கொண்டு வராங்க அப்படின்றத பத்தின சில முக்கியமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மள நிறைய பேருக்கு தெரியும், ஒரு கண்ட்ரி ஆபத்தான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னா அதோட மக்கள் வாலண்டியரா ஆர்மியில சேராம நாங்க கூப்பிட்டா நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் ஒரு உத்தரவை போடும். அப்படிப்பட்ட உத்தரவை தான் உக்ரைன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த உத்தரவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் கேட்டகரிக்குள்ள மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஏஜ் கேட்டகரிக்கு வெளியே இருக்கிறவங்க வாலண்டியராக வந்து இராணுவத்தில் சேர்ந்துக்கலாம். ஏஜ் கேட்டகரிக்கு உள்ளே இருக்கிறவங்க வாலண்டியராக சேரணும் அப்படின்ற கணக்கு ஒன்று இருந்தாலும் கூடுதலாக அவங்கள இராணுவத்தில் வந்து பணிபுரியணும்னு கூப்பிட்டா அவங்க வந்து தான் ஆகணும். இந்த கான்செப்டின் படி ஏகப்பட்ட பேரை ரெக்ரூட் பண்ணி உக்ரைனியர்கள் சண்டை போட வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சண்டை போட வச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள ஆரம்பத்தில் நாட்டை பாதுகாக்கணும் அப்படின்னு வெறியோட போனவங்க ஏகப்பட்ட பேர் இருந்தாலும் ரெண்டு வருஷத்துக்கும் மேலே அந்த போர் போய்கிட்டு இருக்கிற காரணத்தினால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கணிசமான மக்கள் தொகை நான் எதுக்கு சண்டை போடணும் அப்படின்ற மென்டாலிட்டிக்கு வந்துட்டாங்க. பட் இந்த டிராஃப்டிங் அப்படின்ற முறையின் காரணமாக அவங்கள சப்போஸ் கூப்பிட்டா சண்டை போட்டு தான் ஆகணும். ஸோ இதுலேருந்து எப்படி வெளியே வருது? நாட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை, சண்டை போட்டு தான் ஆகணும்னு இவங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ரெண்டுத்துக்கும் நடுவில் நான் எப்படியாவது எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு பார்க்குறப்ப அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு லூப் ஹோல் தான் இந்த டிராஃப்டிங்கில் இருக்கிற ஒரு சின்ன ப்ராக்டிஸு. அதாவது இப்போ நீங்கள் உக்ரைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உக்ரைனோட அந்த என்லிஸ்ட்மெண்ட் ஆஃபீஸ், அதாவது இராணுவத்தில் நான் போய் சேரணும் அப்படின்னு நினச்சேன்னா நான் ஒரு ஆஃபீஸரை போய் பார்க்கணும் இல்லையா, அதை என்லிஸ்ட்மெண்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆஃபீஸுக்கு நீங்களாக வாண்டடாக போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கேட்குற டிபார்ட்மெண்ட்டை அவங்க கொடுப்பாங்க.
ஸோ டிராஃப்டிங் மூலமாக அவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க அனுப்புகிற இடத்துல நீங்கள் போய் சண்டை போடணும். ஆனால் நீங்களாம் வாண்டடாக போய் சேர்ந்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற இடத்துலையோ இல்லை நீங்கள் கேட்குற ரெஜிமெண்ட்லேயோ இல்லை டிபார்ட்மெண்ட்லேயோ அவங்க உங்களை போய் உட்கார வைப்பாங்க. ஸோ உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு கணிசமான பாப்புலேஷன் டிராஃப்டிங் வர்றதுக்கு முன்னாடியே வாண்டடாக போய் சேர்ந்து நான் கொஞ்சம் சேஃபான இடத்துல உட்காந்துக்கிறேன், என்னை இந்த இடத்துல போடுங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் அந்த ரெக்வஸ்ட்டையுமே அங்கே இருக்கக்கூடிய ஆர்மி என்லிஸ்ட்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து பூர்த்தி செய்கிறாங்க. இப்போது இந்த ஒரு லூப் போல வந்து அதிகமான நபர்கள் பயன்படுத்த ஆரம்பிக்க ஆரம்பிக்க அங்கே இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ எனக்கு கூடுதலாக கொஞ்சம் பணம் கொடுத்தேன்னு வச்சுக்கோவேன், உன்னைய இருக்கிறதுலே சேஃபான சண்டையே நடக்காத ஒரு ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிறேன், அங்கே போய் நீ சும்மா உட்காந்தா போதும் அப்படின்னு பணத்தை வாங்கிக்கிட்டோம் நிறைய ஆட்களை சில சேஃபான பொசிஷனுக்கு அனுப்ப ஆரம்பித்தாங்க. அப்படி அவங்க அனுப்புகிற ஒரு முக்கியமான இடம் தான் கார்கிவ் ஃப்ரண்ட். இந்த கார்கிவ் ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட மிட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னா சண்டை முடிஞ்சிருச்சு. அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்குமே ரொம்ப சைலண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரண்ட்டு. அங்கே இருக்கிற எந்த சோல்ஜர்ஸும் ஒரு புல்லட்டை கூட ஃபயர் பண்ணலை. ஆனால் அதுக்கு மாறாக பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைனுக்கு கீழே இருக்கக்கூடிய அடிவ்காவாக இருக்கட்டும், பாக்முத்தா இருக்கட்டும், ஜப்ரோஷியா ரீஜனாக இருக்கட்டும், ராபர்ட்டி, அப்புறம் டுக்மக் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், இந்த எல்லா பகுதிகளிலையும் உக்ரைனிய வீரர்கள் வந்து டெய்லி பேசிஸில் இறந்து போய்கிட்டு இருக்காங்க சண்டை போட்டு. பட் கார்கிவ்ல எல்லாரும் சும்மா ட்ரெஞ்சுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு தேவையான சாப்பாடு மூணு வேளை வந்துக்கிட்டு இருக்கு. அவங்களோட ஒரே வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சிம்பிளி உட்கார்றது மட்டும்தான். ஸோ இந்த கார்கிவ் ஃப்ரண்ட்டோட அமைதியின் காரணமாக நிறைய பேர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா காசை கொடுத்து கொடுத்து கார்கிவ் ஃப்ரண்ட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உக்ரைனில் நீங்கள் ஒரு இராணுவ வீரராக என்லிஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் காசு கொடுத்தா மட்டும்தான் கார்கிவ் ஃப்ரண்ட்டுக்கு போக முடியும். காசு கொடுக்கல அப்படின்னா நீங்கள் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கிற வேறு ஏதாவது ஃப்ரண்ட்டுக்கு தான் போவீங்க. இப்போது இதோட பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு இப்போ ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ புரியுதா? இவங்க பண்ண ஒரு சின்ன தப்பு அப்படின்றது இப்போ அவங்களுக்கு மிகப்பெரிய விலையை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா கார்கிவ்ல இருக்கக்கூடிய யாருமே சண்டை போட தயாராக இல்லை. ஸோ திடீர்னு ரஷ்யர்கள் வந்து கார்கிவ் ஃப்ரண்ட்டில் இப்படி ஒரு அஃபென்சிவை லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்றப்ப அங்கே இருக்கக்கூடியவங்க ஆப்வியஸாக என்ன பண்ணுவாங்க, போனவங்கெல்லாம் காசு கொடுத்து போனவங்க தானே, அவங்க எப்படி சண்டை போடுவாங்க ரஷ்யர்களுக்கு எதிராக? அது போக டிஃபென்சஸும் இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொத்து கொத்தா சரண்டர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இப்போ நீங்கள் மீடியா அவுட்லெட்ஸ் ஆர் ட்விட்டர் பக்கம் போனீங்க அப்படின்னா கார்கிவ் ஃப்ரண்ட்டில் மட்டுமே ஒரு கணிசமான அளவுக்கு நிறைய சோல்ஜர்ஸ் வந்து சரண்டர் ஆகிட்டு இருப்பாங்க. இப்போது இந்த சரண்டரிங் அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய அளவில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட சரண்டரிங்கை பற்றி இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ரஷ்யன் பயாஸ்டு மீடியா. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரஷ்யன்ஸுக்கு டோட்டலாக ஆதரவாக பேசுவாங்க. ஸோ அவங்களோட ஹெட் கவுண்ட் வந்து நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது. ஆனால் வெளிப்படையாக நமக்கு தெரியக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மித்த ஃப்ரெண்ட்ஸ் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கிற இதர பாகங்களை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே அதிகமான சோல்ஜர்ஸ் சரண்டர் ஆகிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அண்ட் அதோட மைய கருத்தாக நம்ம இப்படி ஒரு கன்க்ளூஷனுக்கு வரோம் இல்லையா, அதாவது உக்ரைனியர்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு டிராஃப்டிங் முறை இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன்ல, இந்த குறிப்பிட்ட தகவலையுமே பார்த்தீங்கன்னா நான் பிபிசியிலேருந்து தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பிபிசியோட நிறுவனங்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உக்ரைனுக்குள்ளே போய் உக்ரைனோட ஒரு பையனை பிடிச்சி அவன் இராணுவத்தில் சேர போகிறான், அவனா வாண்டடாக போய் சேர போகிறான் அப்படின்றப்ப நீ ஏன் போகிறேன்னு கேட்டப்ப அந்த பையன் இந்த இன்ஃபர்மேஷனை தான் கொடுத்தான். நானாக போய் சேர்ந்தேன்னா நான் கேட்குற டிபார்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ அந்த பையனோட ரிலையபிளான சோர்ஸை எடுத்து மேலும் கார்கோவ் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்கள், சில சோல்ஜர்ஸ் அவங்களே எழுதின சில மெசேஜஸ் எல்லாம் படித்து தான் இந்த கன்க்ளூஷனுக்கு வரேன். ஸோ நான் சொல்லக்கூடியது அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலையபிளான ஒரு நியூஸ் தான். கார்கோவ் ஃப்ரண்ட்டில் அதிகபட்சமாக இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ மேபி இது ரஷ்யர்களுக்கு தெரிஞ்சதுனால கூட அவங்க கார்கிவ் ஃப்ரண்ட்டில் ஒரு அஃபென்சிவை நடத்தி பார்த்துருக்கலாம். எது எப்படியோ கார்கிவோட மோசமான நிலைமைக்கு காரணமே உக்ரைனில் இருக்கிற சில கிரீடியான அதிகாரிகள் தான். அதாவது கரப்ஷன் அப்படின்றது தான் எல்லா பக்கமும் பெரிய தலைவலியாக இப்போ உக்ரைனுக்கு இருக்குது. இப்போ அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் உக்ரைனுக்கு இப்படி ஒரு லாசஸ் நடந்துக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் உக்ரைன் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா சப்ளை பண்ண ஏடிஏசிஎம்எஸ், அதாவது ஒரு லாங் ரேஞ்ச் ராக்கெட் சிஸ்டம். இந்த ராக்கெட் சிஸ்டமோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஹைமார்ஸ்ல இருந்து கூட ஆப்ரேட் பண்ணலாம். ஹைமார்ஸோட லான்ச்சர்ஸின் மூலமாக கூட ஆப்ரேட் பண்ண முடியும். இது வரைக்கும் ஹைமார்ஸை கொண்டு அவங்களால கிரீமியாவை தாக்க முடியாது. ஆனால் இப்போ இந்த ஏடிஏசிஎம்எஸ் பயன்படுத்தி ஹைமார்ஸோட லான்ச்சர்ஸின் மூலமாக கிரீமியாவை தாக்க முடியும். ஸோ இந்த அறுபத்தி ரெண்டு பில்லியன் எய்டு பேக்கேஜ் ஒன்று காங்கிரஸில் பாஸ் ஆச்சு பார்த்தீங்களா. இந்த எய்டு பேக்கேஜ் பாஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சிஐஏ மற்றும் அமெரிக்கா இணைந்து இந்த ஆயுதங்களை உக்ரைனுக்கு முன்கூட்டியே கொடுத்துட்டாங்க. இந்த ஆயுதங்கள் உக்ரைனுக்கு போகுது அப்படின்றத வெளியே யார்கிட்டையுமே சொல்லலை. ஈவன் தோ எந்த ஆயுதங்கள் உக்ரைனுக்கு போனாலும் அதை பற்றின லிஸ்ட் அப்படின்றது பப்ளிக்காக இருக்கும். பட் இந்த ஆயுதங்களை பற்றி அவங்க வாயவே திறக்கலை. எத்தனை போயிருக்கு அப்படின்றதையும் எந்த ஒரு தகவல்லையும் தெரிவிக்கலை. ஸோ இது உள்ளே போனதுக்கப்புறமா இந்த எயிட் பேக்கேஜ் அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்றப்ப இதை அவங்க அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னு சொல்லி நான் இரண்டு மூன்று காணொலிகளுக்கு முன்னாடியே போட்டிருப்பேன். என்னோட கன்க்ளூஷனுமே அதுவாக தான் இருந்துச்சு. எயிட் பேக்கேஜ் வந்ததுக்கப்புறமா ஐ மீன் அது அவங்களுக்கு கையில் வந்து சேரணும்னு கூட அவசியம் இல்லை, அது பாஸ் ஆயிருச்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு வந்து சேர்ந்துருன்ற உத்தரவாதம் கிடைச்சிட்டாலே அவங்களோட தாக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடியது கிரிமியன் பெனின்சுலாலேயோ சரி இல்லை ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான இடத்துலையோ கொடூரமாக இருக்கும்னு பேசியிருப்பேன். ஸோ அதன்படி தான் இப்போ கிரீமியாவில் தாக்குதல் நடந்திருக்கு. இந்த தாக்குதலின் மூலமாக ரஷ்யா இழந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு S three hundred launcher, S four hundred launcher, கூடுதலாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட search and tracking radar system, இது மூணுத்தையுமே இழந்திருக்காங்க. இது கூடுதலாக சில அன்வெரிஃபைடு சோர்சஸின் மூலமாக நமக்கு தெரிய வந்தது, மிக் தேர்ட்டி ஒன் ஏர்கிராஃப்டில் ரெண்டை இழந்திருக்காங்க, ஒரு சுக்காய் எஸ்யூ டுவெண்ட்டி செவனை இழந்திருக்காங்க, ஒரு மிக் டுவெண்ட்டி நைன் டேமேஜ் ஆயிருக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அன்ரிலையபிள் சோர்சஸ். சேட்டலைட் இமேஜின் மூலமாக நமக்கு தெரியக்கூடியது ஒரு முக்கியமான ஏர்பேஸ் அப்படின்றது கொழுந்து விட்டு எரியுது. இதை நாசா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம்டாக நம்ம ஒரு சில விஷயங்களை இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அண்ட் கூடுதலாக அந்த குறிப்பிட்ட ஏர்பேஸில் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான S three hundred, S four hundred, அப்புறம் இந்த ரேடார் சிஸ்டம் வந்து டேமேஜ் ஆகி எரிஞ்சு சாம்பல் ஆகிருக்கிறதோட இமேஜஸ் வந்து நமக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. ஏர்கிராஃப்ட்ஸோட இமேஜஸ் நமக்கு ரிலீஸ் ஆகலை அப்படின்ற காரணத்தினால நம்ம அதை மட்டும் கொஞ்சம் சந்தேகத்தின் அடிப்படையில் எடுத்துக்கலாம். பட் டேமேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ஏர்பேஸில் கொடூரமாக தான் நடந்திருக்கு. எந்த அளவுக்கு நடந்திருக்குன்னா, கிரீமியாக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான சில கிரிட்டிக்கல் ஏர்கிராஃப்ட் எல்லாத்தையுமே இடமாற்றி வைக்கிற அளவுக்கான டேமேஜஸ் நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் மனிதர்களாகிய நமக்கு புரிய வந்திருக்கு. டெக்னாலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டெக்னாலஜியை முழுமையாக நம்பாமல் அந்த இடத்துல மனிதர்களோட இன்டெலிஜென்ஸும் வேலை செய்யும், அதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும் அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான உதாரணம் தான் கிரீமியாவில் நடந்த இந்த சம்பவமும் இஸ்ரேலில் நடந்த சம்பவமும். ஸோ இரண்டு கண்ட்ரிஸையுமே எடுத்துக்கோங்க. இஸ்ரேல் அவங்களோட ஏர்பேஸை பாதுகாக்கிறதுக்காண்டி பேட்ரியாட்டை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பேட்ரியாட்டை தாண்டி எத்தனையோ ஐசிபிஎம்ஸ் வந்து அந்த ஏர்பேஸில் லேண்ட் ஆச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா S three hundred, S four hundred இருக்குது. அது மேலேயே கொண்டு வந்து உக்ரைன் அவங்களோட மிசைல்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா பக்கமுமே பார்த்தீங்க அப்படின்னா வான் பாதுகாப்பு அமைப்புன்னு சொல்லக்கூடியது டெக்னாலஜிக்கலி சுப்பீரியராக இருந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்டர்செப்ட் பண்ணும் அப்படின்ற ரேட்டில் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அது எல்லாத்தையுமே மனிதனோட மூளை அண்ட் அந்த இடத்துல மனுஷன் வந்து என்ன மாதிரியான டாக்டிஸை பண்ணுறான் அப்படின்றத பொறுத்து தவிடுபடி ஆக்கப்படும்ன்றதுக்கு தான் இதெல்லாமே ஒரு உதாரணம். ஸோ இந்த குறிப்பிட்ட டெக்னாலஜிஸை மட்டுமே முழுக்க முழுக்க நம்பாமல் ஹியூமனுக்கான ட்ரைனிங் அண்ட் ஹியூமன் ஆகிய நம்ம பண்ணக்கூடிய டாக்டிஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போலவே நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.